கொடுங்க.
English, English. Morning. நான் இந்த பாடசாலையினுடைய கவுன்சிலிங் ரூம் இது. கோட்டைக்கல்லாறு கல்முந்தல் திருவள்ளுவர் வித்தியாலயத்தின் அதிபரோட ஒரு திடீர் சந்திப்பு. நான் இங்கே வர வேணும் என்று வரையில் வீதியால் வரக்குள்ள நான் திடீரென இங்கு வந்தேன். சிலர் யோசிக்கலாம், இவர் அழைத்து வந்தார் என்று. இல்லை, நான் அவ்வாறு தான் நேற்று ஆரையம்பதி வைத்தியசாலைக்கு நேற்று முன்தினம் சென்றிருந்தேன். அந்த மாவட்ட வைத்திய அதிகாரியாக பொறுப்பேற்ற வைத்தியர் ரவிச்சந்திரன் அவர்களும் என்னை அழைக்கவில்லை. ஆனால் நான் சென்றிருந்தேன், திடீரென சென்றிருந்தேன். சென்று அங்கு காணொளிகளை எடுத்தபோது சிலர் நினைத்திருப்பார்கள், வேறு அதை அவரை வைத்தியர் அழைத்தார் என்று. நிச்சயமாக அழைக்கவில்லை. நான் திடீரென்று தான் சென்றேன். அதே மாதிரி தான் இன்றும் இந்த திடீர் சந்திப்பு. அதாவது அரசரத்தினம் இவர் தான் தற்போது இது கோட்டைக்கல்லாறு கல்மந்துவல் திருவள்ளுவர் வித்தியாலயத்தில் தற்போது பதில் அதிபராக இருக்கின்றார். இவர் வந்து பிறந்த மண் வந்து பழுகாமம். பழுகாமம், வசிப்பிடம் வந்து களுவாஞ்சிக்குடி. பழுகாமம் என்றால் அதுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. அதில் வசிக்கிற இடம் களுவாஞ்சிக்குடி என்றால் மேலும் ஒரு சிறப்பு இருக்குது. அவை களுவாஞ்சிக்குடி பழுகாமம் பண்ணக்குள்ள அது அதிசிறப்பு இருக்குது. அந்த வகையில் இவர் வந்து ஒரு அதிபராக கண்ட நான் வந்த உடனேயே இந்த அதிபரோட அறை பூட்டி கிடந்தது, பூட்டி காணப்பட்டது. வந்த உடனேயே யோசித்தேன், என்ன அன்று வந்தேன் அதிபர் எல்லாம் இருந்தார்கள், இது என்ன பூட்டி கிடக்கின்றது, அவ்வாறு மாறிவிட்டதா என்கின்ற ஒரு சந்தேகமும் ஒரு வெறுப்பும் ஏற்பட்டது எனக்கு மனதுக்குள். எடுத்துவிட்டு சற்று நேரம் நின்று அங்கும் இங்கும் நான் பார்த்து கொண்டிருந்தபோது ஒருவர் வருகின்றார். இவரை எனக்கு முன்பின் தெரியாது உண்மையாக, அவர் இருந்தாலும் எனக்கு தெரியாது, இவர் யார் என்று தெரியாது. ஆனால் வந்தபோது தான் கேட்டேன். அவர் சிரித்து கொண்டு வந்து வாங்க என்று வந்து புறான். உடனடியாக இவரிடம் கேட்டேன், நீங்கள் அதிபர் என்று, நான் தான் தற்போது பதில் அதிபர் என்று கூறி வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். பின்புதான் இவரிடம் சில தகவல்களை நான் பெற்றுக்கொண்டேன். ஏன் இந்த அறை பூட்டி கிடக்கிறது, ஏன் இப்போ பெட்லோக் போட்டு பூட்டியிருக்கிறீங்க என்று நான் அவர்கிட்ட கேட்டேன். நான் வந்து 5ஆம் வகுப்புக்கு தற்போது பாடம் எடுத்துட்டு வாரன், படிப்பிச்சிட்டு வாரன் என்கின்றதை சொன்னார். அது மாதிரி தான் நேற்று ஆரையம்பதி வைத்தியசாலையிலேயும் அந்த வைத்தியர் பொறுப்பு வைத்திய அதிகாரியாக இருந்த போதும் ஒரு வைத்தியராக கடமையாற்றுகின்றார். அதே போன்று இன்னொருவரை சந்தித்தேன். அவர் இன்று கோட்டைக்கல்லாறு கல்முந்தல் திருவள்ளுவர் வித்தியாலயத்திலே அதிபராக இருந்தாலும் பதில் அதிபராக இருந்தாலும் அவர் ஒரு ஆசிரியராக 5ஆம் ஆண்டுக்கு படிப்பித்து விட்டே வந்து தற்போது என்னை கண்டவுடன் இந்த கதிரையில் அவர் உட்கார்ந்திருக்கிறார். அந்த வகையிலே இந்த அதிபரை நான் பாராட்டுகின்றேன். மிகவும் இவ்வாறானவர்கள் தான் பாடசாலைக்கு தேவை என்பதை நான் உணர்வது மாத்திரமில்லை, நானும் அவ்வாறே கற்பித்தல் மாணவர்களுக்கு எங்களிடம் எவ்வளவு இருக்கின்றதோ அவ்வளவே மாலைத்து மாணவர்களுக்கு நாங்கள் தீர்த்த வேண்டும். அதுதான் எனது எதிர்பார்ப்பும் கூட. ஆகவே அந்த வகையில் இந்த அதிபரை பாராட்டுவதோடு கல்முந்தல் திருவள்ளுவர் வித்தியாலயமானது பட்டிருப்பு கல்வி வலயத்திலே சாதாரண தர பரீட்சையிலே 94 வீதமான சித்திகளை பெற்று பட்டிருப்பு கல்வி வலயத்திலே முதலாவது இடத்தை பெற்றிருந்தது. அந்த செய்தியை நானே முதலாவதாக அதை ஒளிபரப்பியும் அதாவது காணொலியையும் வெளியிட்டேன். அந்த வகையிலே அதிபர் அவர்களே, நீங்கள் இந்த பாடசாலையில் எவ்வளவு வருடமாக கடமையாற்றுகிறீர்கள்?
13 வருடங்களாக சேவையாற்றி வருகின்றேன். நான் தரம் 5இல் 3ஆம் ஆண்டிலிருந்து தரம் 5 வரை தான் படிப்பித்து என்னிடம் ஒப்படைக்கின்ற பிள்ளைகளை சிறந்த பருவர்களை ஈட்டி கொடுத்திருக்கின்றேன். இந்த முறை காப்பது சாதாரண தர பரீட்சை எழுதிய மாணவர்களும் என்னிடம் 5ஆம் தரம் எடுத்து 9 மாணவர்கள் தரம் 5 புலமை பரிசு பரீட்சையை சித்தி அடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் தான் இந்த முறை ஓயல் பரீட்சைக்கு தோற்றி சிறந்த பருவத்தை பெற்று தந்திருக்கிறார்கள்.
நான் வந்தபோது அதிபரை அதை அவதானித்த விடயமும், அவர் அதிபர் அறைக்குள் நுழைந்த போது இருந்த விடயமும், தற்போது அவருடைய முகத்திலே இருக்கிற புன்முறுவலும், அது மாத்திரமில்லை அவர் கூறினார், அதாவது சாதாரண பரீட்சையிலே சித்தியடைந்த 9 மாணவர்கள், அதிக நல்ல சித்தியடை செய்து பருவத்தை பெற்றவர்கள் எனது மாணவர்கள், ஆண்டு 3 தொடக்கம் 5 வரை என்னிடம் கற்றவர்கள் என்பவற்றை சொல்லுகின்ற போது அவருடைய முகத்திலிருந்து வெளிப்பட்ட அந்த சந்தோஷத்தை நாம் பார்ப்பதில் இந்த பாடசாலைக்கு இவர் ஒரு அதிபராக கிடைத்தமை ஒரு சொத்து என கூறுவதோடு, இந்த பாடசாலையில் ஆண்டு 1 தொடக்கம்
11 தரம் 11 வரை பாடசாலை கல்வி நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கின்றது.
எத்தனை மாணவர்கள் இருக்காங்க?
357 மாணவர்கள்.
357 மாணவர்கள். கல்வியாறு கல்லாறு கோட்டைக்கல்லாறுல இந்த கல்முந்தல் திருவள்ளுவர் வித்தியாலயத்தில் 357 மாணவர்கள் ஆண்டு 1 தொடக்கம் ஆண்டு 11 வரை, ஆண்டு 11 வரை கல்வி கற்கிறார்கள். அதே போன்று உங்களுடைய வளங்கள் எவ்வாறு அமைந்திருக்கிறது?
எங்களுக்கு பௌதிக வளங்கள் தான் பற்றாக்குறை. அடுத்தது ஆளணி எல்லாம் எங்களுக்கு சமமாக இருக்கின்றது. எல்லா ஆசிரியர்களும் என்னோடு சேர்ந்து நல்ல சேவையை செய்கின்றார்கள். எனது குழாம் ஆசிரியர் குழாமாக தான் நானும் அவர்களை கருதுகின்றேன். எனது சொற்களை கேட்டு அவர்கள் தங்கள் கற்றல் நடவடிக்கைகளை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த சிறந்த பருவர் பெறுவதற்கும் அந்த ஆசிரியர்கள் ஒரு காரணமாக அமைகின்றார்கள்.
அதாவது நான் அன்றைய அவதானித்தேன், அந்த ஓயல் பருவர் வழி வந்து மறுநாள் அன்றைய நான் இங்கே வந்திருந்தேன். அவங்களுடைய இந்த பாடசாலையானது ஒரு டீம் ஒர்க்கில் இயங்குகின்றது என்பதை பார்த்தது மேலே முன்னாள் அதிபரையோடு அவர்கள் மிகவும் நட்பாக இருந்தார்கள். அதன் பின்பு அவர் நான் நினைக்கிறேன் SL Sri Lanka teachers education exam pass பண்ணி அவர் தற்போது வளவாளராக சென்றிருக்கிறார்.
காலேஜ் எஜுகேஷன் படவாளரா
அந்த வகையிலே அவரும் நல்லுள்ளம் கொண்டவராக இருந்திருந்தால் ஒரு படி ஏறி சென்றிருக்கின்றார். அவர் ஒரு படி ஏறி சென்றாலும் அந்த பரீட்சை முடிவு வெளியான அன்று இங்கு வந்திருந்தார். அவர் எல்லோருமே அழைத்து ஆசிரியர்கள் எல்லாம் அவருடன் கதைத்து பேசி, சார் இந்த விளைச்சல் உங்களோட விளைச்சல் தான் என்று கூறியிருந்தாங்க. அந்த வகையில் நான் அவதானிச்சிருந்தேன். நான் அந்த வகையில் இந்த கல்முந்தல் திருவள்ளுவர் வித்தியாலய பாடசாலைக்கு இல்லை தற்போது நீங்கள் சொன்னீங்க வளப்பற்றாக்குறை தான் எங்களுடைய பாரிய குறைபாடு என்று சொல்லி, வளப்பற்றாக்குறை என்று சொல்லக்குள்ள என்ன வளம்?
கட்டட வளங்கள், அடுத்தது கதிர தளவாட வளங்கள், அடுத்தது ஒவ்வொரு யூனிட்டுக்கும் உரிய அலகு எங்களுக்கு திறப்பதற்கு இடமில்லாத இருக்கின்றது. அதுதான் எங்களது வள பற்றாக்குறை. அதுக்குரிய இந்த பிள்ளைகளை பயிற்சி வைக்கிற வளங்களில் எங்களுக்கு இல்லை.
அதான் பிள்ளைகளை இப்போ மாணவர்களை பயிற்றுவிக்கின்ற வளங்கள் உங்களிடம் இல்லை.
விளையாட்டு கிரவுண்ட்ஸ் இல்லை. கிரவுண்ட்ஸ் இருந்தால் நாங்கள் பிள்ளைகளை அந்த போட்டிகளுக்கு தயார்படுத்தி கொண்டு வரோம். அந்த சிறுவர் விளையாட்டுகளுக்கு உபகரணங்கள் இல்லை.
சிறுவர் விளையாட்டுகளுக்கு உபகரணங்கள் இல்லை.
உபகரணங்கள் இல்லை. ஆனால் அதுக்குரிய பயிற்சி வைக்கிற இடம் இல்லை. எங்களுக்கு அசம்பிளி நடத்துகிற இடமே கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கின்றது. அதை நாங்கள் ரெண்டு வகையாக தான் அசம்பிளியை நடத்துகிறோம். நாங்கள் பிரைமரி ஒன்று, செகண்டரி ஒன்று.
அதாவது இந்த சிறுவர் விளையாட்டுக்கு விளையாட்டு உபகரணங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது இதை யார் கொடுக்க வேணும் என்று. அதை யார் உங்களுக்கு வழங்க வேணும்?
எங்களுக்கு சமூகம், பாடசாலை சமூகம் தான் எங்களுக்கு அதனை வழங்கி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
பாடசாலை சமூகம், அதாவது இந்த விளையாட்டு உபகரணங்களை யார் தரணும் உங்களுக்கு உங்களோட இதன்படி, உங்களுடைய ரூல்ஸின்படி?
எங்களுடைய ஆரம்ப கல்வி பிரிவு தான் எங்களுக்கு அதை வழங்கி வைக்க.
ஆரம்ப கல்வி பிரிவு வழங்க வேண்டும். அந்த வகையில் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற எமது மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்கள், அதே போன்று மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தர் அவர்கள், மண்முனை நிறைவு பெற்று பிரதேச செயலாளர் அவர்கள், உங்கள் மூவராலும் முடியும். ஆகவே இந்த பாடசாலைக்கு ஏதாவது பாடசாலைக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்குவீர்களாக இருந்தால் அது இம்முறை சாதாரண தர பரீட்சையில் சித்தியடைந்த அதிகூடிய மாணவர்களை சித்தியடைத்த வைத்த, அது மட்டுமல்ல ஒரு சிறந்த பருவத்தினூடாக பட்டிருப்பு கல்வி வலயத்திலே 94 வீதமான மாணவர்கள் சித்தியடைந்து சாதனை படைத்த இந்த கல்வி இந்த பாடசாலைக்கு நீங்கள் வழங்குகின்ற ஒரு விருதாக அமையும். ஆகவே அரசாங்க அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தர்கள், அது மாத்திரமல்ல அரசியல்வாதிகள் உங்களுடைய நிதி ஒதுக்கீட்டிலிருந்தும் இதை வழங்க முடியும். ஆகவே நமது மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விடயத்தில் கவனம் செலுத்துவீர்கள் என்பதை கேட்பதோடு வேறு என்ன வளப்பற்றாக்குறை?
வேறு எங்களுக்கு இந்த கட்டடங்கள் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கின்றது. இப்போ தொடர்பு 40, 35, 40 பிள்ளைகள் இருக்காங்க ஒரு வகுப்பில். அவங்களுக்கு அந்த 20 வரை 20 வகுப்பறை போதுமானதாக இல்லை. கொஞ்சம் பெருசாக இருந்தால் பிள்ளைகள் செய்து இந்த கட்ட நடவடிக்கை ஈடுபடுவதற்கு கொஞ்சம் ஏற்பாடாக இருக்கும்.
ஆகவே உங்களுக்கு அந்த கட்டிடங்கள் பற்றாக்குறை இருக்கிறது. ஆகவே இதையும் அரசியல்வாதிகள் தான் கவனத்தில் கொள்ள வேணும், கல்வி அமைச்சு கவனத்தில் கொள்ள வேணும். கல்வி அமைச்சினுடைய உங்களுடைய நான் நினைக்கிறேன் மாகாண சபை இங்கில் இருக்கின்றது. இந்த மாகாண சபைக்குரிய அதே போன்று ஆளுநர் அவர்கள் நீங்களும் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வதோடு இந்த காணொளிகள் எல்லாம் அவருக்கு செல்லும். நான் எடுக்கின்ற அனைத்து காணொளிகளும் நான் எமது ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறேன். நான் எல்லாம் அது மாதிரி அதுபோல் இந்த காணொலியும் அவருக்கு செல்லும். அதாவது நான் எடுக்கின்ற காணொளிகள், பதிவு செய்கின்ற காணொளிகள் மாத்திரமல்ல, பதிவு செய்கின்ற செய்திகள் எல்லாம் உயர் அதிகாரிகளுக்கு அதை கட்டாயம் அனுப்பி வைப்பேன். பொதுவாக நான் நேற்று முன்தினம் வாரையம்பதி வைத்தியசாலைக்கு சென்று அங்குள்ள குறைபாடுகள் சம்பந்தம் அவதானித்த பின்பு நான் இந்த காணொலியை பதிவிட்டேன். நான் அதை அதாவது சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் அவருடைய கோஆர்டினேட்டிங் செக்ரட்டரி மற்றும் அவருடைய பிரைவேட் செக்ரட்டரி, அதே போன்று ஆளுநர் மற்றும் சுகாதாரத்துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் அனுப்பி வைத்திருந்தேன். ஆகவே இந்த காணொலி நான் சாதாரணமாக எடுப்பதில்லை, எடுத்தவுடன் அது போகும். அந்த வகையிலே இறுதியாக ஒன்றை கூற வைக்க விரும்புகின்றேன். நான் இவற்றையும் வெளிப்படையாக கதைப்பவன் என்கின்ற வகையில் நான் இதை கூறி வைத்துத்தான் ஆக வேண்டும். எனது நண்பர், அதாவது நண்பர் என்று நான் குறிப்பிடுவேன், பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் செயல் வீரன் ஸ்ரீதரன் அவர்கள், அதாவது பட்டிருப்பு வலயத்தை முன்னேற்றி கொண்டிருக்கின்ற, முன்னேற்ற பாதையிலே கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற, பல கரடுமுரடான பாதைகளிலே சென்று கொண்டிருந்தாலும் கரடு முரடு நிறைந்த அந்த பாதையில் சென்றாலும் தான் இன்றும் சாதனை வீரனாக தன்னை அதாவது நிரூபித்த சாதனை வீரன், செயல் வீரன், நல்ல செயற்திறனுடைய நல்ல அதாவது அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், சமூகம் என்று அனைவருடைய நன்மதிப்பை பெற்ற எமது வலய கல்வி பணிப்பாளர் சிவானந்தம் ஸ்ரீதரன் அவர்கள் உங்களிடம் நான் சொல்லுகின்றேன். எனக்கு மன வருத்தமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த பாடசாலையிலே அதாவது ஓயலிலே உங்களது வலயத்திலே சாதனையாக முதலாவதாக வந்த போதும் நீங்கள் இந்த பாடசாலைக்கு இன்னும் வரவில்லையாம் என்கின்றதை நான் வெளியில் இருந்தபோது என்னிடம் பல பெற்றோர்கள் கூறினார்கள். ஆகவே சட்டி இந்த பாடசாலைக்கு இன்னும் வரவில்லை என்று. ஆகவே இனியாவது இந்த பாடசாலைக்கு நீங்கள் வர வேண்டும். நீங்கள் வந்து செல்லும் போது சில வாக்குறுதிகளை நிறைவேற்றி செல்வீர்கள் என்பதற்காக நான் இவற்றை கூறிவிட்டேன் என்பதற்காக நீங்கள் என்னுடன் கோபப்பட வேண்டாம். நான் உண்மையைத்தான் கூறினேன். ஆகவே உங்களுடைய அதாவது நீங்கள் இங்கு வரும்போது என்னிடம் சொல்லி வந்தீர்கள் என்றால் அது மிகவும் உதவியாக இருக்கும் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நிறைவு செய்யும் முதல் நீங்கள் இறுதியாக என்ன கூற விரும்புகிறீர்கள்?
எங்களது பாடசாலைக்கு நிறைவான ஆசிரியர்களையும் வளங்களையும் பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.